தினத்தந்தி நாளிதழ் TNPSC GROUP 4 தேர்வு மாதிரி வினாவிடை. டாபிக் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும்.
சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் மடியாமல் பகை வெல்ல முடியாது என்னும் உரைவீச்சுக்குச் சொந்தக்காரர்.
ஆன்சர் ஆப்ஷன் பி சாலை இளந்திரையன். இவரது பெற்றோர் ராமையா, அன்னலட்சுமி. இவர் பிறந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் சாலை நயினார் பள்ளிவாசல். தில்லி பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை விரிவுரையாளராக இருந்து தமிழ்துறை தலைவரானார். உலக தமிழ் ஆராய்ச்சிக் கழகம், இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம், தில்லி தமிழ் எழுத்தாளர் சங்கம், உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்ற காரணமானவர். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். இக்கடித வரிகள் யாருடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி மு. வரதராசனார். உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர் என்று கூறியவர் மு. வரதராசனார். தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்று சொன்னவரும் மு. வரதராசனார். பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி வே. ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என அழைக்கப்படுகிறார். தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர் வே. ராமலிங்கனார். ஞானசாகரம் இதழினை அறிவு கடல் என மாற்றியவர். Option B Maraimalai Adigal. Gnanasagaram, Oriental Mystic Myna, Ocean of Wisdom ஆகிய இதழ்களை நடத்தி சிறந்த இதழாளராக திகழ்ந்தார். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, சாகுந்தல நாடகம், மாணிக்கவாசகர் வரலாறும் காலமும் முதலான பல நூல்களை மறைமலை அடிகள் எழுதியுள்ளார். கீழே காணப்பெறுவனவற்றுள் எக்கூற்றுகள் சரியானவை? முத்துராமலிங்கர் விருப்பத்துக்கு இணங்க மதுரைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்தார். இது சரி. முத்துராமலிங்கரின் அழைப்பை ஏற்று 1939ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் நாள் நேதாஜி மதுரைக்கு வருகை புரிந்தார். நடுவண் அரசு முத்துராமலிங்கரது அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது. இது சரி. 1995ஆம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டது. ஆங்கில அரசு வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்கருக்கும் தேசிய காத்த செம்மல் என விருதளித்தது. இது தவறு. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திருவிக தேசியம் காத்த செம்மல் என முத்துராமலிங்கரை பாராட்டியுள்ளார். முத்துராமலிங்கர் தம் சொத்துக்கள் முழுவதையும் 17 பாகங்களாக பிரித்து திருக்கோவில்களுக்கு எழுதி வைத்தார். இது தவறு. இவர் தமக்கு சொந்தமான 31 சிற்றூர்களில் இருந்த விளைநிலங்களை குத்தகை இல்லாமல் உழுபவருக்கே பங்கிட்டு கொடுத்தார். அவற்றை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அளித்து மகிழ்ந்தார். சரியான விடை 1, 2 சரியானவை. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்துக.
சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை என்றவர்.
ஆன்சர் பசும்பொன் முத்துராமலிங்கர். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்றவர் தந்தை பெரியார்.
பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே என்றவர் கடுவெளி சித்தர். ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்றவர் Jawaharlal Nehru. Answer option B. பொறுத்துக. நூலாசிரியர் நூல் சி.சு. செல்லப்பா எழுத்து. பி.எஸ். ராமையா நட்சத்திர குழந்தைகள். அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர். நா. பார்த்தசாரதி வலம்புரி சங்கு. Answer option A. அகத்தே கறுத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இவ்வடிகளுக்கு சொந்தக்காரர் யார்? Option B Ramalingar. Ramalinga Adigalar Cuddalore மாவட்டம் மருதூரில் பிறந்தவர். இவரது பெற்றோர் ராமையா, சின்னம்மையார். ஜீவகாருண்ய ஒழுக்கம், அணுமுறை கண்ட வாசகம் ஆகியவை இவர் எழுதிய நூல்கள். இவரது பாடல்கள் அனைத்தும் திருவருட்பா என தொகுக்கப்பட்டுள்ளன. விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர்? ஆப்ஷன் ஏ ஈரோடு தமிழன்பன். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என குறிப்பிட்டவர் ஈரோடு தமிழன்பன். 2004ஆம் ஆண்டு வணக்கம் வள்ளுவா என்னும் கவிதை நூலுக்கு இவருக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. தமிழன்பன் கவிதைகள் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். திரைக்கவி திலகம் என்ற சிறப்புக்குரியவர்? Option D Marudhakasi. Marudhakasi பிறந்த ஊர் திருச்சி மாவட்டம் மேலக்குடிகாடு. இவரது பெற்றோர் ஐயம்பெருமாள், மிளகாயி அம்மாள். ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை என்று பாடியவரும் மருதகாசி. வள்ளலார் பதிப்பித்த நூல் சின்மய தீபிகை. இவர் பதிப்பித்த நூல்கள் ஒழிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை. இவரது சிறப்பு பெயர்கள் திருவருட்பிரகாச வள்ளலார், புதுநெறி கண்ட புலவர், ஓதாது உணர்ந்த அருட்புலவர். திருவருட்பிரகாச வள்ளலார் என இவருக்கு பெயரிட்டவர் தொழுவூர் வேலாயுத முதலியார். கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல்? ஆப்ஷன் சி ஒரு கிராமத்து நதி. சிற்பி பாலசுப்ரமணியம் மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலுக்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இவரது கவிதை நூல்கள் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி. தமிழக அரசு கவிஞர் சாலை இளந்திரையனுக்கு வழங்கிய விருது? ஆப்ஷன் ஏ பாவேந்தர் விருது. 1991ஆம் ஆண்டு தமிழக அரசு இவருக்கு பாவேந்தர் விருது அளித்தது. குரூக்கு, மால்தோ, பிராகுயி என்பன வட திராவிட மொழிகள். தென் திராவிட மொழிகள் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா.
நடுத்திராவிட மொழிகள் தெலுங்கு, கூயி, கூவி, கோண்டா, கோலாமி, நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பர்ஜி, கதபா, கோண்டி, கோயா. வட திராவிட மொழிகள் குரூக்கு, மால்தோ, பிராகுயி. ஒரு லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்றவர் அண்ணல் அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மராட்டிய கொங்கன் மாவட்டத்தில் தபோலி என்னும் சிற்றூரில் பிறந்தவர். இவர் எழுதிய இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்னும் நூலை பொருளாதாரத்துறையின் சிறந்த நூலாக கருதி பொருளியல் வல்லுநர்களும் பேராசிரியர்களும் பெரிதும் மதித்து போற்றினார்கள். சமூகத்தின் மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாலேயே இந்த வையகம் வாழ்கிறது என்று கூறியவர் அம்பேத்கர். இந்திய அரசு பாரத் ரத்னா என்னும் உயரிய விருதை அண்ணல் அம்பேத்கருக்கு 1990ஆம் ஆண்டு வழங்கி சிறப்பித்துள்ளது. பொறுத்துக. சிறுமலை பூம்பாறை. மலைனாலே அது குறிஞ்சி நில ஊர்களாக தான் இருக்கும். குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடம். அப்போ சிறுமலை பூம்பாறை குறிஞ்சி நில ஊர்கள். ஆற்காடு பனையபுரம். காடுங்கிறது முல்லை நிலப்பகுதி. அப்போ ஆற்காடு பனையபுரம்ங்கிறது முல்லை நில ஊர்கள். ஆத்தூர் கடம்பூர். அப்போ ஆத்தூர் கடம்பூர் மருத நில ஊர்கள். கீழக்கரை நீலாங்கரை. கரைன்னு வந்தால் கடலும் கடல் சார்ந்த பகுதியை குறிக்கக்கூடியது, அது நெய்தல் நில ஊர்கள். Answer option C. தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்பெற்றவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என அழைக்கப்படுகிறார். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழ் அறிஞர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி ச. அகத்தியலிங்கம். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் ச. அகத்தியலிங்கம். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர்? Answer option D Devaneya Pavanar. புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி அயோத்திதாச பண்டிதர். புத்தரது ஆதிவேதம் என்ற நூலில் 28 காதைகள் இருக்கு. இது எழுதுனது அயோத்திதாச பண்டிதர். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. சிறப்பு அடைமொழி பெயர் பெயர். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் கல்கி. தமிழ்நாட்டின் Austin Anuttama. Answer option B. பின் வருவனவற்றை பொருத்தி கீழேயுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. நூல் ஆசிரியர். தமிழ் சுடர்மணிகள் எஸ். வையாபுரி பிள்ளை. தமிழ் சுடர்மணிகள் நூல் எழுதினது எஸ். வையாபுரி பிள்ளை. தமிழர் மதம் மறைமலை அடிகள். சைவத்திரவு. சைவத்திரவு நூலை எழுதினது திரு we. Kalyana Sundaranar.
செந்தமிழும் கொடுந்தமிழும் Rabi Sethupillai. Answer option A. கவிஞர் முடியரசன் எழுதாத நூல். Answer option B Thenmazhai. Thenmazhai Suratha எழுதின நூல். இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது. ஆன்சர் ஆப்ஷன் சி கொல்கத்தா தேசிய நூலகம். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. ஆசிய கண்டத்தின் இரண்டாவது பெரிய நூலகம் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம். சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் ச. ரா. அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்தது முதல் தன் பெற்றோரிடம் அன்பு செலுத்தலானார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிரவண பிதுர்பத்தி. சிரவண பிதுர்பத்தி இந்த நூலை படித்ததுக்கு அப்புறம் தான் பெற்றோரிடம் அன்பு செலுத்தினார்.